பட் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் மினிமலே பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம், 300, ஈவன் நீங்கள் ஒரு நல்ல நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈவன் ஒரு 600 700 கிராம் வரைக்கும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
ம் ஓ ம் ம்
பட் இந்த கோல்டன் கஸ்டர்ட் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் இதனுடைய செல்ஃப் லைஃப் அப்படிங்கிறது ஈவன் 3 டைம்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் வரைக்கும் இந்த பழமானது வைத்து விற்கக்கூடிய பழமாக இருக்கிறதுனாலையும் நல்ல இனிப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ரகமாகவும் அதிக விளைச்சல் கொடுக்கக்கூடிய ரகமாகவும் இருக்கிறதுனால இந்த ரகத்தை லாஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம் சார். ஈவன் ஒரு 50 to 60 rupees அந்த ரேட்டில் நல்லதொரு ஈல்டு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனாலையும் நமக்கு லாப அளவுங்கிறது அதிகமாக தான் இருக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதம் கழிச்சு இயர்லி பேர்ட் நர்சரியில் வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். பொதுவாக வந்து விவசாயிகளுக்கு மாற்று விவசாயம் அப்படின்னு வரும்போது பழரகங்களை வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னு லாஸ்ட் வீடியோக்களில் சொல்லியிருந்தீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா ரெட் டைமண்ட் கொய்யாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாத்துக்குடியில் பாரி, வியட்நாம், பலால பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் இயர்லின்னு சொல்லிட்டு நிறைய ரகங்களை வந்து நம்ம நர்சரியில் வந்து பார்த்துருக்கோம். நிறைய வீடியோக்களாகவே பதிவு செஞ்சுருக்கோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியிலையும் புதுசாக பழரகங்களை தேர்வு செய்யணும்னு நினைக்கிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்வமாக வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருந்தாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் சார்?
விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இப்போ பழ விவசாயத்தை ஒரு மாற்று விவசாயம் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ பல புதிய ரகங்களை நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
அதில் கொய்யாவில் red diamond, Vietnam super early, மொசாம்பியில் பாரி, வியட்நாம்ங்கிற ரகங்கள், லெமனில் காக்ஸி இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சரி.
இந்த வகையில் இப்போ இந்த வீடியோவில்
ம்
சீத்தாங்கிற ஒரு முக்கியமான பழம் தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
ம்
அதில் கோல்டன் கஸ்டர்டாப்பிளை பொறுத்த வரைக்கும் எந்த வகையான மண் இருக்கக்கூடிய பகுதிகளில் இதை வளர்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இதனுடைய லாப அளவு இதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே, சீதா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ரகங்கள் தமிழ்நாட்டில் அளவில் இருக்குது. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன ஸ்பெஷல் சார்?
பொதுவாக சீத்தா அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு பழ வகை தான்.
ம்
பட்டு இதுக்கு முன் இருந்த ரகங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைஃப். ஏன் அப்படின்னா சீத்தாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய செல்ஃப் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி.
ம்
அதனாலேயே அது பெரிய லெவலில் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாத ஒரு பழமாக இருந்தது. பொதுவாக ஒரு மாநிலத்தில் விளையக்கூடிய பழங்கள் அந்த மாநிலத்திலேயோ இல்லை அருகில் இருக்க மாநிலங்களை மட்டும்தான் நம்ம அதை விற்கக்கூடிய நிலைமை இருந்தது.
சரி.
பட் இந்த கோல்டன் கஸ்டர்ட் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் இதனுடைய செல்ஃப் லைஃப் அப்படிங்கிறது ஈவன் 3 டைம்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் வரைக்கும் இந்த பழமானது வைத்து விற்கக்கூடிய பழமாக இருக்கிறதுனாலையும் நல்ல இனிப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ரகமாகவும் அதிக விளைச்சல் கொடுக்கக்கூடிய ரகமாகவும் இருக்கிறதுனால இந்த ரகத்தை லாஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம் சார்.
சரிங்க சார். அந்த ரகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். என்னென்ன மண்ணுக்கு ஏற்றதாக இருக்கும், இதோடைய மார்க்கெட் வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குன்றது நிறைய பேசுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிளான்ட்டை பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க சார், வாங்க சார், வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம சொன்ன அந்த கோல்டன் கஸ்டர்ட் ஆப்பிள் சீதா இதுதான்.
சரிங்க.
இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி இதோட இனிப்புத்தன்மை, செல்ஃப் லைஃப், எக்ஸ்டெண்டட் ஈல்டு. அதாவது பொதுவாக சீத்தாப்பழம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நவம்பர் வரைக்கும் ஈல்டு வரும்.
ம்
இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஜனவரி வரைக்கும் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்.
ம்
ஸோ இந்த காரணங்களால இது லாஸ்ட்டு ஒரு 3-4 இயர்ஸாக இந்தியா ஃபுல்லாக பரவலாகவே நல்ல ஒரு கமர்ஷியல் வெரைட்டியாக பிளான்டேஷன் ஆகிட்டுருக்கு.
ம் ஓகே
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. இந்த 2 இயர்ஸாக கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ விவசாயிகள் மத்தியில் வந்து நிறைய அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. மற்ற ரகங்களுக்கும் இந்த சீத்தாவுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்க முடியுது சார் நீங்கள்?
அடிப்படையில் இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் தான். சீத்தாங்கிறது ஒரு நல்ல இனிப்புத்தன்மை இருக்கக்கூடிய, மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு பழமாக இருந்தாலும் ஃபார்மர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்க்கும்போது பெரிய லெவலில் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது.
ம் ம் சரிங்க.
ஏன்னா அதோட செல்ஃப் லைஃப் கம்மியாக இருக்கலாம், ட்ரேடர்ஸ் பெரிய லெவலில் அதை விரும்பி அதை வேறு வேறு மாநிலங்களுக்கு எடுத்து போகக்கூடிய சுச்சுவேஷன் இதுக்கு பிஃபோர் இருந்ததில்லை.
ம் ம்
பட் இந்த ரகம் வந்ததுக்கப்புறம் ஈவன் நீங்கள் ஒரு சவுத்துலேருந்து நார்த்துக்கோ இல்லை நார்த்லேருந்து சவுத்துக்கே கூட இந்த ரகத்தை வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ம்
ஏன்னா இதோட செல்ஃப் லைஃப்ங்கிறது பெட்டராக இருக்குது.
ஓகே.
ஈவன் நீங்கள் ஒரு மெச்சூர் ஃப்ரூட்டை ஹார்வெஸ்ட் பண்ணாலுமே ஸ்டில் you can கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் இந்த பழத்தை வந்து வச்சு வைக்க முடியும்.
ம் ம்
இந்த காரணங்களால இந்த பழம் வந்து இன்றைக்கி வியாபாரிகள் மத்தியில் வரவேற்பு அதிகமாக இருக்குது.
ஓகே. இந்த சீத்தா வந்து வியாபாரிகள் மத்தியில் வரவேற்புன்னு சொல்லிட்டீங்க. பொதுவாகவே சீத்தாவை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இருந்தாலுமே வந்து ஒரு கஸ்டமர் சைடில் பார்க்கும்போது மார்க்கெட்டில் பெரிய வந்து வேல்யூ இருக்கிறது இல்லை. அதாவது ரேட் பார்த்தீங்கன்னா 20 ரூபா 30 ரூபா உள்ளே அடங்கிடுது. ஸோ இது கமர்ஷியலாக நம்ம ஒரு விவசாயி எடுத்து பண்ணுறாரு, மாற்று விவசாயமா அப்படின்னு நினைக்கும் போது, ஸோ இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
உண்மைதான் நீங்கள் சொன்னது. திரும்ப அதே தான் நம்ம சொன்ன மாதிரி. ஏன் அதனால அப்படின்னா ஒரு ட்ரேடர் ஒரு பழத்தை வாங்கும் போது இந்த பழத்தை நான் கொண்டு போய் எத்தனை நாள் வச்சு விற்க முடியும் இப்படிங்கிற ஒரு கால்குலேஷனையும் மைண்டில் வச்சு தான் அதுக்கான ரேட்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம் ம் சரி.
அந்த காரணங்களால தான் பொதுவாக நார்மலாக இருக்கக்கூடிய மற்ற ரகங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 20 ரூபா 30 ரூபா ரேட்டில் தான் ஒரு விவசாயிகளிலேருந்து ஒரு வியாபாரிகள் வாங்கக்கூடிய நிலைமை இருந்தது.
ம்
பட் இந்த கோல்டன் கஸ்டாப்பில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரேடிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஈவன் நீங்கள் ரீட்டெயிலில் போய் இப்போ சமீப காலமாக ஈவன் லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக எல்லா பழக்கடைகளையுமே இந்த கோல்டன் கஸ்டர்ட் ஆப்பிள்ங்கிறது அவைலபிள் இருந்துச்சு.
ம் ம் இப்போ வந்துருச்சுங்க.
அதை வந்துருச்சு ஆல்ரெடி. அதை மார்க்கெட்டில் சொல்லும் போது அவங்க imported variety Taiwan custard apple அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ம் அந்த பேர் சொல்லி சொல்கிறது இல்லை.
ஏன்னா அவங்க எப்பயுமே டெக்னிக்கல் நேம் சொல்லி வியாபாரிகள் பொதுவாக சேல் பண்ண மாட்டாங்க இல்லையா.
சரிங்க.
ஸோ இது ஆல்ரெடி மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு.
ம்
இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் ரீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு 150லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் ஈவன் சூப்பர் மார்க்கெட் பழக்கடைகளில் இது லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா சேல் ஆச்சு.
ம்
அப்போ ஃபார்மர் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குது அப்படின்னா ஜென்ரலாக ஈவன் ஒரு 50 to 60 rupees அந்த ரேட்டில் நல்லதொரு ஈல்டு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனாலையும் நமக்கு லாப அளவுங்கிறது அதிகமாக தான் இருக்கும் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் கண்டிப்பாக விவசாயிகளை தொடர்ந்து பயிர் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இந்த கம்மிங் இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஈல்டு ஸ்டார்ட் ஆயிரும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார். சராசரி ஒரு பழத்தோட எடை எந்த அளவுக்கு வரும் சார்?
இப்போ சொன்ன மாதிரி பொதுவாக நம்ம சீத்தான்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் 150 இப்படி இருக்கும்.
ம்
பட் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் மினிமலே பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் 300, ஈவன் நீங்கள் ஒரு நல்ல நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈவன் ஒரு 600 700 கிராம் வரைக்கும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
ம் ஓ ம் ம் ஓகே. இப்போ இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் வச்சு விற்கக்கூடிய தன்மை, செல்ஃப் லைஃப் நல்லாவே இருக்குன்றதை சொல்லியிருந்தீங்க. பொதுவாகவே சீத்தாப்பழம் நல்லா கணிஞ்சிருச்சுன்னா பழம் வந்து செதஞ்சிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்படின்றப்போ இந்த பழம்லாம் வந்து எத்தனை நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் வியாபாரிங்க?
இது இப்போ நீங்கள் கேட்டதான் முக்கியமான பாயிண்ட் இதில்.
ம்
ஏன்னா நீங்கள் சீத்தாவை பொறுத்த வரைக்கும் அது பழம் வந்து ஃபுல் மெச்சூர்ட் ஆகாமல் நீங்கள் அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது. அப்படி பண்ணிங்கன்னா அந்த பழம் கனியாது.
கண்டிப்பாக.
பட் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் அதனால தான் கோல்டன் கஸ்டர்ட் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
ஈவன் முழுமையாக மெச்சூர்டான நல்ல அந்த கோல்டன் கலர் மாறிய ஒரு பழத்தையும் கூட நீங்கள் ஒரு மார்க்கெட்டில் வைக்கும் போது குறைஞ்சபட்சம் ஒரு 1 வீக் வரைக்கும் அந்த பழத்தோட செல்ஃப் லைஃப் இருக்குது.
ம்
அது ஸ்லோ, அதோட ரைப்பனிங் ப்ராசஸ் சொல்லுவோம். அந்த பழமாகக்கூடிய தன்மைங்கிறது ஒரு ஸ்லோ ப்ராசஸாக இருக்கிறதுனால இது நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிருக்கு.
ம்
அதனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இது நல்ல டிமாண்ட் இருக்குது. வியாபாரிகளும் நம்பி வாங்கிட்டு போகிறாங்க. ஈவன் நீங்கள் ஒரு பல்க் ப்ரொடக்ஷன் பண்ணும் போதும் கூட செல்ஃப் லைஃப் பெட்டராக இருக்கிறதுனால வியாபாரிகள் தயக்கம் இல்லாமல் இந்த ரகத்தை பல டன்னேஜில் கூட வாங்கிட்டு போய் சேல் பண்ணுறாங்க.
சரி. ம் ஓகே. இப்போ இது மார்க்கெட்டுக்கு வந்து புது ரகம்ன்றதால நிறைய விவசாயிகளுக்கு இந்த ரகத்தை பற்றி பரிச்சயமாக இருக்காது. ஸோ அப்படின்றப்போ நீங்கள் வந்து பர்சனலாக வந்து ஒரு 2 இயர்ஸாக நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்றப்போ உங்களுக்கு சைடில் வந்து விவசாயிகள் மத்தியில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபீட்பேக்லாம் வந்திருக்கு?
இல்லை சார், இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த ரகங்களை நம்ம முக்கியமாக இப்போ ஆல்ரெடி நம்ம பல பல ரகங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
முக்கியமாக இந்த கஸ்ட்ராப்பில் என்ன ஒரு கான்செப்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, பொதுவாக சீதாவை பொறுத்த வரைக்கும் மிக அதிக வளமாக இருக்கக்கூடிய மண் தேவைங்கிறது கிடையாது.
ம் ம்
ஓரளவு சுமாரான பூமியில் கூட நம்ம வளர்க்க முடியும். தண்ணியும் ஓரளவு சாதாரண தண்ணியிலையும் கூட அதை நம்ம நல்ல ஒரு கல்டிவேஷன் பண்ணிட முடியும்.
சரி.
இந்த காரணங்களாலேருந்து இந்த ரகத்தை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
ஃபார்மர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நம்ம கொடுத்த ஏரியாக்கள் எல்லாத்துலேயுமே நல்ல க்ரோத் அச்சீவ் ஆயிருக்கு. இந்த வருஷத்துலேருந்தே அவங்களுக்கான ஈல்டுங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ கமர்ஷியலி அவங்களுக்கு க்ரோத் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறனால தான் இதை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்
இது ஈல்டுக்கு வரும் பட்சத்தில் அவங்களுக்கு லாப அளவுங்கிறது இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகே சார். இப்போ இது அடர் நடவுக்கு சாத்தியமாக இருக்குமா எப்படிங்க? இது என்ன மாதிரி நடவு முறையெல்லாம் செய்யலாம்?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக. ஏன்னா பொதுவாக இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் இயர்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து கவாத்து முறையில் ப்ரூனிங் பண்ணி கொண்டு போக முடியும்.
ம்
இதற்கான ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 by 10 அப்படி கூட பிளான்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
பட் நம்ம பொதுவாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 by 12, 12 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற கணக்கில் ஒரு ஏக்கருக்கு ஒரு 300 கன்றுகள் அந்த விதத்தில் நம்ம பிளான்டேஷன் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக கவாத்து முறையில் கொண்டு போக முடியும் சார்.
300 வரைக்கும் வைக்கலாம். சரிங்க சார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மண் இருக்குது, ஒவ்வொரு விளைச்சல் இருக்குது. ஸோ எல்லா மண்லேயும் எல்லா ரகமும் வரணும்னு அவசியமும் இல்லை, வரும்னு சொல்லவும் முடியாது.
கண்டிப்பாக முடியாது.
ஸோ இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி மண்ணுக்கெல்லாம் நம்ம தாராளமாக தேர்வு பண்ணி நடலாம்னு சொல்வீங்க?
சீத்தாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சொன்ன மாதிரி அதிக வளமாக மண் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம் ம்
ஓரளவு சுமாரான வளம் இருக்கக்கூடிய பூமியிலே ஓரளவு வளர்த்த முடியும்.
ம்
பட் ஸ்டில் ஒரு கலர் மண் அந்த மாதிரியான மண்களில் சீத்தா வளர்க்குறது சிரமம் இருக்குது.
ம்
பட் நார்மலான ஓரளவு வளம் இருக்கக்கூடிய மண்ணில் இதை வளர்க்க முடியும்.
ம்
முக்கியமான ஒரே ஒரு விஷயம், மழை தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ஓ, நடவு செய்யும் போதுங்களா இல்லை எப்பயுமே?
ஏன்னா இது ஈல்டு வரக்கூடிய டைம் எப்போவுமே, ஏன்னா பொதுவாகவே பல விவசாயம் வரும்போது இந்த மழை தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ம் ம்
சீதாவுக்கும் அதே விஷயம்தான். மற்றபடி எந்த ஒரு ஓரளவு வளம் இருக்கக்கூடிய எந்த ஒரு பூமியிலுமே நம்ம வறட்சியெல்லாம் நல்லாவே தாங்கி வளரும் சார்.
இந்த வறட்சியில் தாங்கி அந்த மாதிரி. ம்.
வாட்டரை பொறுத்த வரைக்கும் இது பெரிய அளவில் தேவை கிடையாது.
ஓ
பட் மழை தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கவனம் வச்சுக்கணும்.
சார், இப்போ இந்த கோல்டன் கஸ்டர்ட் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் ஏக்கருக்கு அது ஒரு 300 கன்றுகள் வீதம் நம்ம நடவு செய்யலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம நடவு செஞ்சாலுமே எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து கமர்ஷியலாக வந்து ஈல்டு எடுக்க முடியும்? அப்படி ஒரு ஏக்கருக்கு வந்து எத்தனை கிலோ வரைக்கும் நமக்கு கிடைக்கும் சார்?
இப்போ கோல்டன் காஸ்டாப்பில் பொறுத்த வரைக்கும் நம்ம சாத்துக்குடி மற்ற ரகங்களை சொன்ன மாதிரி தான் ஆரம்பத்தே இது காய் வைக்கும் ஆக்சுவலாக.
ம் ம்
பட் இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு வந்து இது எல்லாமே நம்ம எடுத்துடணும்.
ஓகே சார், இது எத்தனை மாதம் பிளான்ட் சார் இது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 months அந்த மாதிரியான பிளான்ட்
ஓகே, எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூ காய்களோட தான் இருக்குது.
வரும் சார். சீசன் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம்
பட் நம்ம கமர்ஷியலாக விவசாயமாக பண்ணும்போது இந்த மாதிரி பழ விவசாயத்தில் சீதாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் நம்ம அலோவ் பண்ணக்கூடாதுங்க சார்.
ம் ம்
தேர்ட் இயர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்
அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது இனிஷியல் அந்த தேர்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 10 kg அப்படிங்கிற அளவில் இது ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம்
இதோட பீக் ஈல்டுங்கிறது 4th 5th இயரில் இருக்கும். அப்போ ஒரு 5 இயர்ஸ் பிளானில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டுக்கு நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 kg 60 kg வரைக்கும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே சார். ம் Okay sir.
இதோட ப்ரைஸிங்கும் பெட்டராக இருக்குது. அதாவது சீதாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரகத்தில் ஈல்டு ஒரு சைடுன்னு சொன்னாலும் இதனுடைய லாபம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம், மற்ற நார்மல் ரகங்கள் ஒரு 20-30 ரூபா அந்த அளவில் விவசாயிகளிலேருந்து வியாபாரிகள் வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னக்கூடிய காரணங்களால மினிமம் ஒரு 50லேருந்து 60 ரூபா வரைக்கும் விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை இருக்கிறதுனாலையும் ஈல்டு இந்த விலை இந்த காரணங்கள் சேரும் போது அவங்களுடைய லாப அளவுங்கிறது அதிகமாக இருக்கும்.
ம் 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 ஓகே சார். பொதுவாக நம்ம நர்சரியில் நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். ரெட் டைமண்ட் கொய்யாவாக இருக்கும், வியட்நாம் சூப்பர் எர்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா சராசரியாக பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு மேலே வந்து அலோவ் பண்ண சொல்கிறீங்க. ஸோ பொதுவாக என்ன காரணம் சார் அது?
இது ஒவ்வொரு பழச்செடிக்கும் ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒரு நேச்சர் இருக்குங்க சார்.
ம்
இப்போ வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் 1 இயர் அலோவ் பண்ண சொல்லிடுறோம்.
ம்
ஏன் அப்படின்னா அந்த ரகத்துக்கான கேரக்டர் அந்த மாதிரி இருக்குது.
சரி.
பட் இந்த ரகங்களெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் அலோவ் பண்ணோம் அப்படின்னா அதோட க்ரோத் அஃபெக்ட் ஆயிரும்.
ம் ஓ
அப்போ காலப்போக்கில் வரக்கூடிய ஈல்டுங்கிற குறைய வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால தான் ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் வந்து வெஜிடேட்டிவ் க்ரோத்துன்னு சொல்லுவோம். கன்றுகளை நல்லா வளர்த்துட்டு தென் தேர்ட் இயர்லேருந்து அலோவ் பண்ணும்போது அது சீராக இருக்கும்.
ம்
நம்ம ஒரு 12 to 15 years வரைக்கும், ஏன்னா இது எல்லாமே ஒட்டுக்கன்றுகள் தான்.
ம்
ஒட்டுக்கன்றுகள்ங்கிற போது பொதுவாக நம்ம ஒரு 12 to 15 years வரைக்கும் கமர்ஷியலாக ஈல்டு கொண்டு போக முடியும் சார்.
ம் ஓகே சார். இப்போ இந்த கன்றுகள்லாம் வந்து என்ன விதத்தில் கொடுத்துட்ருக்கீங்க, அதை பற்றி சொல்லிடுங்களேன்.
பொதுவாக இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லா ரகங்களையும் பண்ண மாதிரி விஷயந்தான்.
ம்
நம்ம எதையுமே வந்து நம்ம யங் பிளான்ட் பேபி பிளான்ட்ஸுங்கிறத அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதை க்ரோ பண்ணுறது விவசாயிகளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்.
சரி.
அதனால தான் முழுமையாக நம்ம ஹார்டனிங் பண்ணி நம்ம ஆரோக்கியமான ஹெல்த்தியாக வளர்ந்த பிளான்ட்ஸாக மினிமம் ஒரு 5 to 6 month old பிளான்ட்டை தான் நம்ம கொடுக்குறோம்.
ம்
அதுலேருந்து வேரியேஷன் இருக்குது. ஈவன் 1 இயர் ஓல்டு உள்ள பிளான்ட்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ம்
அது டிபெண்ட்ஸ் அப்பான் the farmer, அவங்களுடைய தேவைகளை பொறுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
சரி, இப்போ இந்த கன்றுகளை வந்து நம்ம கமர்ஷியலாக வந்து ஏக்கர் கணக்கில் நடவு செய்யணும்னா எப்படி உங்களை அப்ரோச் பண்ணலாம்? எப்படி நீங்கள் கன்றுகளை கொடுப்பீங்க? எத்தனை நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லணும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ ஏர்லி பேர்ட் பிளான்ட் நர்சரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸுங்கிறது ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷன் அப்படிங்கிற பேரில் நம்ம திருச்சியில் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ இப்போ ஒரு விவசாயிகள் தமிழ்நாட்டின் எந்த பகுதியிலேருந்து அவங்க அப்ரோச் பண்ணாலும் சரி, நேரடியாக அவங்க வந்து பிளான்ட்ஸையும் விசிட் பண்ணலாம். பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் எந்த பகுதியாக இருந்தாலுமே நம்ம அனுப்பி வைக்கிறோம் சார். அவங்களுக்கு அனுப்பி முறையாக கைட் பண்ணுறோம். அதை எப்படி பிளான்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம சேர்க்குறோம்.
ம்
நமக்கான ஜோனல் அக்ரோனமிஸ்ட் இருக்காங்க ஒவ்வொரு பகுதியிலையும்.
சரி.
அவங்களும் நேரடியாக போயிட்டு அவங்களுடைய நிலத்தை விசிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இது சூட்டபிள் தானான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு தென் அவங்களுக்கு எப்படி பிளான்டேஷன் பண்ணணும், அதை எந்த மாதிரியான முறையில் நம்ம வளர்க்கணும் எல்லாமே நம்ம தொடர்ந்து கைட் பண்ணுறோம்.
ம் ம்
அதனால் பிளான்டேஷனை பொறுத்த வரைக்கும் not only selling the plants, பிளான்ட்ஸை செல் பண்ணுற மட்டும் நம்மளுடைய வேலை கிடையாது. அதை தாண்டி டில் எப்படி அவங்க க்ரோ பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் சார்.
ஓகே சார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சீத்தால ஒரு புது ரகத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. கமர்ஷியலாக வந்து விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ரகமாகவும் சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு புது ரகத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி சார்.
நல்லது, நன்றி, வணக்கம்.